Hi, good morning. Thank you so much for all my subscribers. இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் வந்து ரோஸ் செடிகளுக்கு, எல்லா செடிகளுக்கும் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு உரம் தான் தயாரிக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ. வாழைப்பூவை வந்து நேற்று சமையலுக்கு பயன்படுத்திட்டு அதோட வேஸ்ட் எல்லாம் நான் கட் பண்ணி போட்டு ஒரு பக்கெட்டில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகள்லாம் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதுங்க. இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர், இதோட கலரு. இது வந்து நான் வந்து நார்மல் வாட்டரில் தான் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் அரிசி பருப்பு கழுவுன தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க, இன்னும் சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து இதை வந்து ஒரு பங்கு எடுத்திங்கன்னா 5 மடங்கு தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி நம்ம செடிக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணலாம், மண்ணுலேயும் ஊற்றலாம். இதை வந்து கொடுக்கறதுனால நம்ம செடி வந்து சூப்பராக வளரும். புது தளிர்கள் நிறைய வரும். வர்ற தளிரில் எல்லாமே மொட்டுக்களாக வரும். அதே மாதிரி இதில் பாஸ்பரஸ் சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது அதாவது பாஸ்பரஸ்ன்றது வந்து மணிச்சத்து. இதனால் பூ வந்து நல்லா பெருசாக வரும், நிறைய பூக்கள் வரும். காய் செடி குத்துனிங்கன்னா காய்கள் வந்து அதிகமாக காய்க்கும். எல்லா செடியும் சூப்பராக வளரும். இப்போ வந்து நான் 5 மடங்கு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பாஸ்பரஸ் மட்டும் இல்லை, கால்சியம், பொட்டாசியம், மக்னீசியம், இரும்பு சத்து இப்படி எல்லாமே இருக்குது. இரும்பு சத்து எதுக்கு நம்ம கொடுப்போம்? இலைகளெல்லாம் மஞ்சளாகிடுது, அப்புறமா ஓரத்துலலாம் கருகி போயிடும் இலைகள் ஓரத்துலலாம். அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பூக்கள் பூக்கும் எல்லா செடியிலையுமே. விடுற பூக்கள் எல்லாமே பெருசாகவும் இருக்கும், கலர் வந்து டார்க்காகவும் இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து 15 நாளைக்கு ஒரு டைம் கொடுத்து பாருங்கள் உங்கள் செடிக்கு. நிறைய பூவும் காயும் கண்டிப்பாக ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். இது வந்து அது மட்டும் இல்லை, இது வந்து வாழைப்பூ வந்து நம்மளோட சமையல் அடிக்கடி பயன்படுத்தலாம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது, நார் சத்து உள்ள ஒரு பொருள் இது. வாழைப்பூவில் என்னென்ன டிஷ்ஷெல்லாம் நீங்கள் சமைக்கிறேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வாழைப்பூ வடை செய்வோம், குருமா செய்வோம், வாழைப்பூ பொரியல் செய்வோம். நாங்கள் நேற்று பொரியல் தான் செஞ்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. இப்போ வாங்க நம்ம செடிக்கு இதை கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கிட்டே இருக்கிற மல்லிகைப்பூ செடி, வெத்தலை செடி, பாரிஜாதம், இந்த மாதிரி இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கையில் பண்ண முடியாததுனால நான் இப்படி ஊற்றி விடுறேன். இலைகள் மேலே கொடுக்கும்போது இன்னும் இலைகள் வழியாக வந்து செடிக்கு நமக்கு சத்துக்கள் கிடைச்சி சூப்பராக வந்து பூக்கள் வைக்கும். பிரண்டை செடி இருக்குது, நம்மளோட கற்றாழை, ரோஸ் பிளான்ட்டு, கனகாம்பரம் செடி இருக்குது. எல்லா செடிக்கும் நீங்கள் ஊற்றலாம் இதை தாராளமாக.
ஓகே, என்னோடய வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much for வாட்சிங். Happy gardening.